ஏய், அவர் போட்டு வெள்ளிக்கிழமை போட்டுருக்காரு. போனே ஆஃப் பண்ணி வெள்ளிக்கிழமை, நாளைக்கு தான் வெள்ளிக்கிழமை. நாளைக்கு வெள்ளிக்கிழமை போட்டுருக்காரு. அதான் என்ன அவர் ஃபோன் பண்ணி.
அதெல்லாம் மறக்காது. சாப்பாடுலாம் திறந்து கூட என்ன அக்கா திறப்பாங்க.
ஏய், மேலே படுறான் சொல்லுது கரெக்டா.
அது ஒண்ணுமே இல்லையே காலி.
மேலே ஒரு துணியை போட்டு,
போட்டுறேன் போட்டுறேன் போடுகிறேன்.
மேலே ஒரு துணியை போட்டு.
நல்லா கும்பலா நிக்கச்சு.
இல்லைன்னா அப்படியே எடுங்க, நிக்க வச்சு.
பின்னாடி பின்னாடி இப்படி திருப்பணும்.
இல்லை இல்லை, இப்படிதான் இப்படிதான்.
ஆ
வரும், வராது.
ஆமா ஆமா ஆமா.
அப்பாவுக்கு
வீடியோல வரலையா?
வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. எல்லாம் என் மேலதான்.
ஜெனி ஜெனி இங்க வா.
நானே பயந்துட்டேன்.
ஏய், ஒரு ஆள் இங்க இருந்து நிறைய பேர் எங்க
போச்சுடா. கட் பண்ணு. சரி எடுங்க. ஏங்க என்ன அந்த பையன் யாரு கம்முன்னு நிற்கிறாங்க?
யா ஏங்க அப்படியே வீடியோவா எடுங்கங்க. ஆதி என்ன
சரி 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 சரி. இல்லை இல்லை, யாரோ வெளியாள் நிற்கிறீங்களோன்னு பார்த்தேன்.
அப்படியே ஒரு வீடியோ போட்டுருங்க மேலே மேலே.
பெரியமாட்ட கொடு, அந்த ஆன்ட்டி அந்த அண்ணன் கொடு.
ஆ குடு குடு குடு.
இல்லை
வேணாவா? சரி, நீங்க ரெண்டு பேரும் எடுத்துங்க. நின்னுங்க.
இரு இரு அம்மா, எல்லாம் சேர்ந்து நின்று பிடிச்சி எடுக்கணும்.
ஓடிடு.
கொடுத்துட்டு அப்படியே கூட வீடியோ எடுக்கட்டும். அப்படியே கொடுங்க, வீடியோ எடுங்க.
நீ இங்கே இங்கே வீடியோ வீடியோ இரு இரு.
அப்படி லைன்ல எல்லாம் கொடுக்கூடாது. அப்படியே கொடு.
அப்படி நீ குடுறா,
அப்படியே லைனில் கொடு, நீ தான் போய் கொடுக்கணும்.
ஆதி இங்க வா.
நீ குடு எல்லாருக்கும்.
வீடியோ எடுக்கணுமா போட்டோவா?
வீடியோ
வீடியோவே எடுங்கங்க. அது திரும்பாதீங்கடி லூசுங்களா.
ஏய் போயிட்டாங்க, நம்ம தான் போகணும். அங்கே போங்க.
ஷூ.
இதுங்களை சுற்றி சுற்றி அங்கே பாருங்க. ஏய் எனக்கு, ஏய் எனக்கு,
Thank you for coming to my birthday.
இங்க ஜெனி பேருக்கு
ஆ எனக்கு,
இரு இரு, ஜெனி பேர் கொடு.
ஏ கிஃப்ட்டு எனக்குடி. காலியாச்சா? எனக்கு.
அத்தைக்கு ஒன்று கொடுத்துட்டு நான் உனக்கு வாங்கி தந்துடுறேன்.
Thank you.
கொடுக்காம இருந்திருக்கலாம். எங்கே கொடுத்தா பண்ணி பிடிக்க கொடுக்க சொல்லுவாப்பா, ஒன்றும் சரியாக வரவே இல்லை.
இந்த மாதிரி ஒன்று தனியாக தின்னுது பாரு.
ஓகேவா? ஃபினிஷிங்கா?
தெரியல, அந்த பார்க்குறேன். Thank you.
சாப்பிட மாட்டியா நீ?
கலர் மாத்தி மாத்தி பண்றது நல்லா இருக்கும்ல இது.
நீ எதுல எழுத போற?
இதோ பார்க்குறேன், எனக்கு தான் நிறைய வேலை இருக்குமே அதில்.
சரி சாப்பிடலாம் வாங்க.
ஹாய்.
என்ன ஓகேடா, அவங்கவுங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணலாமா?
ஆ பண்ணி விடுங்க, டயர்டாச்சு பிள்ளைங்க எல்லாம்.
எனக்கு வேணாம், நான் மூச்சு வாங்க.
இந்த இருக்குடா, இருக்கு.
கொடுத்தாச்சு.
நீ எடுத்துட்டு
அம்மா, மீதி எல்லாம் போய் வைமா, அத்தைக்கு கொடுத்துக்கலாம். ஜெஸ்ஸி அத்தாக்கு
அம்மா வீட்டில் போய் உடைங்க, இப்போ உடைக்கக்கூடாது தங்க பிள்ளைங்களா.
சித்தப்பாக்கெல்லாம் வேணாம், அத்தைக்கு ஒரு பீஸு.
ஆல்ரெடி இருக்குன்னு கொடுத்துட்டான்.
என்னம்மா ஆதி, அப்படி சொல்லக்கூடாது. எந்த அப்படி
93 நினைக்கிறேன்.
குடி.
அதை பழசாயிடுச்சுன்னா இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோ.
ஆதி, இது எல்லாருக்கும் கொடுக்கறது ரிட்டன்.
இது இது அன்னை
ஆ ரெடி, அப்படியே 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 அப்படியே.
இப்ப என்ன செய்யற?
தெரசா, அன்னை தெரசாவும் கேப்பும்.
எங்க
ஆ சரியா?
ம்.
ரைட்டு.
பிரின்சிமா?
ஏ பின்சி, பின்சி,
பிரின்சிங்க கேக் வெட்டி கொடு.
பின்சி எங்க போயிட்டா? நீங்க ரெண்டு பேரும் வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க.
அக்கா தான் சரி, ரெண்டு பேரும் ஒண்ணா வாங்க. பாரு, ஜனம் சூப்பரா இருக்குது கலர்.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க.
அது கேக் வெட்ட.
தீபாவளியே
எடுத்துட்டீங்களா?
ஏ எங்கிட்ட பண்ண எடுக்கல, என்ன எடுக்கல.
நீங்க எப்படி வந்துருங்க, அவங்க அத்தைங்களோட சேர்ந்து எடுக்கட்டும்.
சரி எடுங்க.
நில்லு சொல்லி சொல்லி நான் நின்று வா.
அதை கொடுத்துற, அம்மாட்ட கொடுத்துரு. அதை
இது உள்ள வச்சிடறா.
இந்த ட்ரெஸ்ஸு தான்.
ஏன் உன்னே வெட்ட
ஏ அன்னை
விடு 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 விடு
கூப்பிடுறாங்க.
தெரசா உடைச்சிட்டாளா?
விடு விடு.
உடையில உடையில அதுக்குள்ள
உடனே ஆ நின்று நின்று. நல்லா
பத்திரமா வச்சுக்கோ.
வைடா.
கரெக்டாக இருக்கும், நல்லா கரெக்டாக இருக்கும்.
மூஞ்சி கொடுக்கும்போது இங்கே பாருங்க.
கேக்கு தரேம்மா, இதுக்குள்ள வைங்கம்மா.
இங்கே ரெண்டு ரெண்டு பேருக்கு பாருங்க.
பைக்குள்ள வாங்கி வை.
இங்கே பாருங்க வா.
நீங்க பத்தி அப்ப
ம்
நீயே தச்சியா?
ஓகே, நீங்கள் ரெண்டு
ஓகே, அவ்வளோதான்.
பிரின்சிமா, ரெண்டு பேரும் நின்று ஒரு படம் உள்ள வை.
பேரும் போங்க, ரெண்டு பேரும்.
இது வந்து தலைக்கு சர்ச்சுக்கு கேப்பு, இது தலைக்கு துணி கட்டுறது.
ஏ பெருமாட்டை கொடுத்துட்டு. ஆ
அது வச்சிருக்குது, அது எப்படி வாங்கும்?
ம் கேப்பு மூணு.
இந்தா, அப்படியே நின்று, அப்படியே நின்று ஜனா நின்று.
அடிக்காத, இரு இரு, அவங்க எடுங்க அவளை.
இரு இரு.
இது எடுங்க எடுங்க.
இரு இரு, ஒரு பாப்பா அப்பா அக்கா அக்கா கொடுங்க, அக்கா
எடுங்க.
பிரின்சி,
எடுத்து எல்லாம் அப்படியே எல்லாம் நீ வா, பின்னாடி பின்னாடி வா. இங்கே நின்று அப்படியே.
பிரின்சியோட நில்லு.
ரெடியா? இந்தா.
ஓ, அது ஜெனி கிஃப்டா? ஐயோ,
சூப்பர். நீ நீ ஒரு போஸ்ட் கொடுத்து கொடு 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 கொடு.
சரி ஓகே.
இங்கே வா. ஆ நீர் அப்படியே போறா.
அட அனிக்காமா, இங்க வா.
ரெடியா? அதை விடு, அதில் கை வைக்காத. இரு.
குட்டி வா.
ம் இருங்க இருங்க.
வாங்க, அப்படியே வை. எங்க?
சித்தி இந்தா.
ஆ இரு இரு இரு, அப்படியே எல்லாம் பின்னாடி நின்று, பின்னாடி நின்று,
அப்படியே போய்
கொடுங்கங்க, பின்னாடி
பின்னாடி நின்று.
இரு இரு
எடுக்காதீங்க நீங்க.
இல்லை பின்னாடி நின்று. இரு இரு, எல்லாம் ரெண்டு பேருக்கு பாரு.